அப்பத்தா காலையில் ஆஸ்பத்திரி போறேன்னு சொல்லிட்டு தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு போகணும்னு சொல்லிச்சு. இப்போ என்னன்னா இவங்க எல்லாரையும் ஆஸ்பத்திரிக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கு. ஒருவேளை அப்பத்தாக்கு மூளை குழம்பி போச்சோ, என்ன பண்ணுதுன்னு ஒன்றும் புரியலையே.
தமிழ்.
அப்பத்தா என்ன பண்ணிட்டு இருக்க நீ? தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு போகணும் தானே சொன்ன நீ?
ஆமா.
இப்ப திடீர்னு இவங்களை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போறன்ற?
டேய், தினமும் உங்க ரெண்டு பேரையுமே கூட்டிட்டு போறதா சொன்னா அவளுகளுக்கு சந்தேகம் வந்துடாது.
ஓ.
அதான் இன்னைக்கு சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறது மேலுன்னு சொல்லி இவளுகளையே கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டுட்டேன். உண்மையாவே இவளுகளை ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போறேன். போயிட்டு 2-3 மணி நேரம் கழிச்சுட்டே வருவேன். அதுக்குள்ள நீ தமிழ் செல்விய பரீட்சை எழுத வச்சு கூட்டிக்கிட்டு வந்துரு என்ன? இதுதான் உங்க அப்பத்தாவோட திட்டம். என்ன நான் சொல்றது?
அப்பத்தா சும்மா சொல்லக்கூடாது, நீ பயங்கரமான ஆளாத்தான் இருக்க.
<laughs> இப்படியெல்லாம் சூதுவாது தெரிஞ்சதுனாலதான் அந்த காலத்துல பொம்பளைய கெட்டிக்காரத்தனமா பொழைச்சோம்.
ஓ ஓ.
வண்டியை எடுத்துக்கிட்டு அவளை கூட்டிட்டு போற வழிய பாரு. ஆ.